தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, வெளிநாட்டில் விற்க முயன்ற ரூபாய் 5 கோடி மதிப்பிலான பழங்கால கிருஷ்ணர் சிலை மீட்கப்பட்டிருக்கிறது. தாய்லாந்தைச் சேர்ந்த டக்ளஸ் லாட்ஜ் என்பவர் சிலை விற்பனைக்கு உள்ளதாக விளம்பரம் செய்தார். இதையடுத்து தற்போது இந்த சிலையானது மீட்கப்பட்டிருக்கிறது. விளம்பரத்தை அடுத்து சிலையை மீட்க வெளிநாட்டிற்கு சிலை கடத்தல் பிரிவு விரைந்திருக்கிறது. கலியமர்தன கிருஷ்ணர் சிலை சோழர் காலத்தைச் சேர்ந்தது என தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன் வணக்கம். வெளிநாட்டில் விற்க முயன்ற ரூபாய் 5 கோடி ரூபாயான மதிப்பிலான பழங்கால கிருஷ்ணர் சிலையானது மீட்கப்பட்ட வாய்ப்பு, இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். வெளிநாட்டில் விற்க முயன்ற ரூபாய் 5 கோடி மதிப்பிலான பழங்கால கிருஷ்ணர் காளிங்கன் எனப்படும் கலியமர்த்தன கிருஷ்ணர் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. இதில் Thailand நாட்டை சேர்ந்த டக்ளஸ் லார்ட் போர்டு என்கிற நபர் குழந்தை கிருஷ்ணர் காளிங்கன் எனப்படும் கலியமர்த்தன கிருஷ்ணர் சிலை பாம்பின் மீது நடனமான போன்ற இந்த சிலை விற்பனைக்கு உள்ளதாக சமூக வலைதளங்களில் பதிவேற்றிருந்தார். இதனையடுத்து சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இதனை கண்டறிந்து சிலையை மீட்பதற்காக அயல்நாட்டுக்கு சென்றிருப்பதாகவும், இதனை அடுத்து விசாரணை மேற்கொண்டதில் டக்ளஸ் என்கிற நபர் கம்போடியா, இந்தியா மற்றும் தெற்கு ஆசியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பழங்கால சிலைகளை வாங்குவதும் விற்பனையில் ஈடுபட்டு வருவதும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக 2020ஆம் ஆண்டு டக்ளஸ் லாட்ஜ் போர்டு என்பவர் உடல்நலம் சரியின்றி இறந்து விடுகிறார். இதனை அடுத்து போலீசார் விசாரணையில் சுபாஷ் சந்திர கபூரிடமிருந்து அமெரிக்க மதிப்பில், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் ரூபாய் 5.2 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்துதான் சிலை கடத்து தடுப்பு பிரிவு போலீஸ் அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு தமிழ்நாட்டின் பிற்கால சோழர் கால நூற்றாண்டை சேர்ந்தது என்ற இந்த சிலை என்பது பிற்கால சோழர் கால நூற்றாண்டை சேர்ந்தது என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் கடந்த 2005ஆம் ஆண்டு முன்னர் சுபாஷ் சந்திர கபூர் கூட்டாளியான நபர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த கோவில்களிலிருந்து சிலைகளை திருடி விற்பதும் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்துதான் சென்னையை சேர்ந்த சிலை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சிலை மீட்பதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடம் உதவியை நாடியிருக்கிறார்கள். இது மேலும் இதனுடைய உதவியை அளித்துதான் அமெரிக்காவில் உள்ள உள்நாட்டு பாதுகாப்பு விசாரணை அமைப்பிலிருந்து கிருஷ்ண சிலையை தற்பொழுது மீட்டிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.